வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். சென்ற நூற்றாண்டில் மிக அதிகமாக பரவலாக அறியப்பட்டவர்கள்னு சொல்லி பாரதியார், பாரதிதாசன், கண்ணதாசன் 3 பேரையும் சொன்னோம். அது தவிர மற்றவங்க இல்லையா, உவமைக் கவிஞர் சுரதா இருந்தார், ரொம்ப அற்புதமான கவிஞர் அவர் வந்து இருந்தார். முடியரசன் ஒரு கவிஞர் இருந்தார், ரொம்ப ரொம்ப சிறப்பான கவிதை எழுதுவார். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இருந்தார். அவங்களெல்லாம் பற்றி பின்னாடி பார்ப்போம். இன்றைக்கி கண்ணதாசன், அவருக்கு வந்து தன்மேலே உள்ள கவிஞன் என்ற முறையில் தன்மேல் இருந்த நம்பிக்கைங்கிறது அளவிடற்கரிய நம்பிக்கை. நான் தான் கவிஞன் தான் எல்லாத்தையுமே வந்து முடிவு பண்ணுறவன் அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை எழுதினார். அதில் சில வரிகளை மட்டும் பார்த்தாலே உங்களுக்கு புரியும் ஒரு கவிச்செருக்கு என்பது எப்படியானது. அதாவது அதில் வந்து திமிர் கிடையாது, அதில் வந்து பெருமிதம் தான் இருக்குது, அது கொஞ்சம் குழந்தைத்தனமும் இருக்குது. தானே எல்லாத்தையும் they live in their world of imagination. நடப்புலகுக்கு வந்து எந்த அளவுக்கு அவங்க சரியாக இருப்பாங்கன்னு பார்த்தா அது ரொம்ப பெரிய வினா. இவர் வந்து ஒரு இதில் ஆசிரியப்பான்னு சொல்லுவோம், அந்த ரெண்டு ரெண்டு அசையாக வந்து விடும். அது வந்து ராயல் காவல் காடு மாதிரி ஜம்முன்னு போகும் அந்த கவிதை. அப்படி ஒரு கவிதை எழுதியிருக்கார். அதில் என்ன சொல்கிறாரு? கவிஞன் யானோர் காலக்கணிதம், கருப்படு பொருளை உருப்பட வைப்பவன், புவியில் யானோர் புகழுடை தெய்வம், பொன்னினும் மிக்க பொருள் என் செல்வம். உங்களுடைய பொண்ணு பொருள் இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, அது எல்லாத்தையும் மிஞ்சினது என்னுடைய கவிதை. நான் எப்படிப்பட்டவன்? கவிஞன் யானோர் காலக்கணிதம், இந்த காலத்தையே கணிக்கிறதுங்கிறது நான் தான். கருப்படு பொருளை உருப்பட வைப்பவன். கருவில் பல வந்து சேரும், அவைகளில் எத்தனை உருப்படும், அது எல்லாத்தையும் உருப்பட வச்சிருவேன் நான். கருப்படு பொருளை உருப்பட வைப்பவன். புவியில் யானோர் புகழுடை தெய்வம். நான் தெய்வத்துக்கு சமமானவன். ஏன்னா கவிஞனுடைய அறச்சொல், கவிஞனுடைய வார்த்தைங்கிறது அறச்சொல், அதனால் நான் தெய்வத்துக்கு சமானவன். புவியில் யானோர் புகழுடை தெய்வம், பொன்னினும் மிக்க பொருள் என் செல்வம். உங்கள்கிட்ட உள்ளதெல்லாம் என்னது? காசு பணம் வச்சிருக்கீங்களே, அதெல்லாம் என்னது? ஒன்றுமே கிடையாது. அது எத்தனை நாளைக்கு நிற்கும்? ஆனால் என் கவிதை என்றென்றும் நிலைத்து நிற்கும். பொன்னினும் மிக்க பொருள் என் செல்வம். அதில் அந்த கவிதையில் கடைசி 2 வரி அற்புதமான வரி. அவர் வந்து எழுதுவார், நானே தொடக்கம், நானே முடிவு, நான் உரைப்பது தான் நாட்டின் தீர்ப்பு. I give the judgment, what I say is a final word for the country. ஆனால் எப்படிப்பட்ட ஒரு பெருமிதம்! நானே தொடக்கம், நானே முடிவு, நான் உரைப்பது தான் நாட்டின் தீர்ப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு. இதே கவிஞர் ஒரு திரைப்பட பாடல் ஒன்றிலேயே அது மாதிரி சொல்லியிருக்கார். மானிட இனத்தை ஆட்டி வைப்பேன், அவர் மாண்டுவிட்டால் அதை பாடி வைப்பேன், நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கோர் மரணமில்லை, காவியத்தாயின் இளைய மகன், காதல் பெண்களின் பெருந்தலைவன், பாமர ஜாதியில் தனி மனிதன், I am an uncommon common man. அதே தான் வேர்ட்ஸ்வர்த்தும் கோல்ரிட்ஜும் வந்து எ ட்ரீடைஸ் ஆன் பொயட்ரின்னு எழுதும்போது அந்த காலத்தில் 150, 200, 300 வருஷத்துக்கு முன்னாடி poet is an uncommon common man எழுதுனாங்க.
கிரேட் மென் திங்க் அலைக்கிற மாதிரி கண்ணதாசன் எழுதினார். பாமர ஜாதியில் தனி மனிதன் நான் படைப்பதனால் என் பெயர் இறைவன். I create and therefore I am God. எப்படிப்பட்ட செருக்கான சொற்கள்! அப்படிப்பட்ட அருமையான கவிஞர். அவரை நினைவு கூர்ந்து இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும் என்று வாழ்த்தி இன்று முடித்துக் கொள்வோம். இனியும் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.